ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாத கமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம். பரிவு, பரிவுனாவே நமக்கு தெரிந்தது என்னன்னா, பெரியவர்கள் சிறியவரிடம் காட்டக்கூடியது பரிவு. ஆனா சிறியவர்கள் பெரியவரிடம் பரிவு காட்ட முடியுமான முடியாதுன்றது லோகம். ஆனா ஒரு சிலருடைய பரிவானது மிகவும் உயர்வாக பேசப்படுகிறது அப்படிங்கிறதையும் நாம மறுப்பதற்கு இல்லை. ஒரு பெரிய முதலாளி இருந்தார். அந்த முதலாளி தன்னுடைய கீழே இருக்கக்கூடிய பணியாளரிடம் பரிவு காட்ட முடியும். ஆஹா, இவன் நன்றாக ஒர்க் பண் வேலை செய்கின்றானே அப்படின்னு, இவன் இதே மாதிரி கஷ்டப்படுறானேன்னு பரிவு காட்ட முடியும். ஆனா அந்த பணியாளர் எஜமானருக்கு பரிவு காட்ட முடியுமானா முடியாது. என்ன அவர் எஜமானர். ஒரு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மற்றொன்று, நோய் வந்தால் என்ன பண்றோம்? நாம மருத்துவர்கிட்ட போறோம். அந்த மருத்துவர் என்ன செய்வார்? அந்த நோய்க்குண்டான மூல காரணம் என்ன அதை ஆராய்ந்து அந்த மூல காரணத்திற்குண்டான வைத்தியத்தை தான் பண்ணணும். நோய் நாடி, நோய் முதல் நாடி அது தணிக்க அப்படின்னு அந்த பாக்குறோம் இல்லையா? நோய் முதல், அதனுடைய மூலம் என்ன, எதன் மூலமாக இந்த நோய் வந்தது அப்படின்னு கண்டுபிடிச்சு அதற்கு வைத்தியம் பார்த்தால் அந்த நோய் முழுவதுமாக அகன்றுவிடும். அந்த மாதிரி இந்த உலகம், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் பிதாவாக ஜெகநாதனாக இருக்கக்கூடியவர் எம்பெருமான். அந்த ஜெகநாதனான எம்பெருமானுக்கு பரிவு காட்டுகின்றனர் அப்படிங்கிறது தான் இங்கு ஏற்றமே. எப்படின்னு பார்த்தோம்னா, எப்படி அந்த நோய்க்குண்டான மூல காரணத்தை கண்டுபிடித்து அதற்கு வைத்தியம் பண்ணும்போது நோயெல்லாம் தீர்ந்து போறது, அத மாதிரி இந்த உலகத்துல அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும், லோகக்ஷேமம் வேண்டும். அப்பனா என்ன பண்ணும்? அந்த லோகக்ஷேமத்துக்கு மூலமாக இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னு கண்டுபிடிச்சு அவருக்கு உண்டான பரிவினை அவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதுதான் இங்கு பல்லாண்டாக பாடப்படுகிறது. அதுதான் உயர்ந்த தாழ்ந்தவர் உயர்ந்தவருக்கு பாடப்படும் பல்லாண்டாக பரிவாக காட்டப்படுகின்றது. இது ராமாயணத்துல பார்க்கும்போது ராமன் எம்பெருமான் தண்டகாரண்யத்திற்கு சென்றான், வனம் சென்றான். வனம் செல்லும் போது இளவலுடன் பிராட்டியுடன் சென்றான். தண்டகாரண்யத்துல இருக்கார் ராமன் எம்பெருமான். அப்போ முனிவர்கள் எல்லாம் அங்கு தவம் செய்கின்றனர். ஆனால் அரக்கர்கள் மூலமாக அவர்களுக்கு தொல்லை ஏற்படுகின்றது.
அவர்களுக்கு இங்கே தண்டகாரண்யத்துல ராமன் எம்பெருமான் வந்திருக்காருன்னு தெரிஞ்சுது. என்ன பண்ணா, எல்லாரும் ஒரு மனுக்களை எழுதி கொண்டு வந்து ராமனிடம் கொடுக்க வேண்டும். ராமன் தமக்குள்ள அனைத்து இடர்பாடுகளையும் களைவான் அப்படின்னு எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ராமனிடம் மனு கொடுக்க வந்தனர். இதே மாதிரி அரக்கர்களாக எங்களுக்கு தொல்லை நிகழ்கிறது, அதற்கு தாங்கள் உதவ வேண்டும் அப்படின்னு வந்தான். வந்தவா ராமனை தரிசனம் செய்தனர், அவரை சேவிச்சார். ராமர் எப்படி இருந்தார்? காட்டுல இருக்கார், காட்டுக்கு வந்திருக்கார், மரவுரி தரித்து கொண்டு இருக்கார். அவருடைய அந்த திருமேனி அழகில் மயங்கினர். மயங்கின உடனே என்ன பண்ணாலாம், அவ வந்த காரியத்தை மறந்தே போயிட்டா. மறந்து போயிட்டு நீங்க நன்னா இருக்கணும் அப்படின்னு பல்லாண்டு பாடிட்டு கிளம்பிட்டான். எம்பெருமானுக்கு நகைகள்லாம் அனுபவிக்கிறோம். நகைகள் அணி அணிவிக்கிறது எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா, அவனுடைய திருமேனியின் அந்த அழகினை குறைப்பதற்காக. நாமெல்லாம் நகை போட்டுண்டா என்ன அர்த்தம்? நம்மளோட அழகை கூட்டணும். ஆனா பெருமானுக்கு அழகினை குறைப்பதற்காகத்தான் அணிகலன்கள். எம்பெருமானுடைய திருமேனி எதுவும் இல்லாம அந்த மர உரி மட்டுமோ அதை அதை மட்டும் வச்சுட்டு பார்க்கும்போது அவர்களுக்கு அந்த அழகுல என்ன பண்றதுன்னே தெரியல, திக்கு முக்காடி போயிடுறா. அதனாலதான் அவரை சேவிச்ச உடனே அவ வந்து என்ன காப்பாத்துன்னு சொன்னது போய் நீ நன்னா இருக்கணும், உன் திருமேனி நன்னா இருக்கணும் அப்படின்ட்டு ராமனை வந்து சொல்லிட்டு ஆலிங்கனம் பண்ணிக்கணும்னு கேட்டாராம். இவ்வளவு அழகா இருக்கே ராமா, நான் உங்களை ஆலிங்கனம் செய்து கொள்ள வேண்டும். யார் இவாள்னா முனிவர்கள். முனிவர்கள் எம்பெருமானுடைய அந்த திருமேனி அழகில் மயங்கி ஆலிங்கனம் செய்து கொள்ள வேண்டும் கேட்டார். இதுக்குன்னு தனியா வரேன், கிருஷ்ணாவதாரம்னு ஒரு அவதாரம் பண்றேன், அந்த அவதாரத்துல நீங்கெல்லாம் கோபிகைகளா வாங்கோ, அப்போ ஆலிங்கனம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டா. சரின்ட்டு இவ போனா. போனதுக்கு அப்புறம் கேட்டாலாம், நீங்க போய் ஏதோ பெருமாள் கிட்ட பார்த்து மனு கொடுக்க வந்தீங்களே, என்ன மனு கொடுத்தாச்சா, காப்பாத்தணும்னு சொல்லியாச்சான்னு. இல்ல, பெருமானோட திருமேனியை பார்த்த உடனே அந்த திருமேனிக்கு எதனா ஏற்பட்டுற போதேன்னு பல்லாண்டு பாடிட்டு வந்துட்டோம், அதனால எதுவும் கேட்கணும்னே தோணலை அப்படின்னு சொல்லிட்டு வந்தாளாம். சரி, இது இப்படி அந்த முனிவர்கள் ராமனுடைய திருமேனிக்கு எதுவும் ஏற்பட்டு விடக்கூடாதுன்னு பல்லாண்டு பாடினான். ramanujar ramanujar என்ன பண்ணார், ஸ்ரீரங்கத்துல இருக்கார். நம்பெருமாளுக்கு ஒரு நாள் சேவிக்கும் போது அவர் நினைச்சாராம், ஏதோ உடம்பு சரியில்லை, அதனாலதான் முகம் வாடி இருக்கு, என்ன இன்னைக்கு அம்சம் பண்ணீங்கோ அப்படின்னு கேட்டிருக்காரு. தயிர் சாதம் தான் அம்சம் பண்ணோம், அதுவும் கூட நாகப்பழம் இருந்தது, நாகப்பழத்தையும் அம்சம் பண்ணியிருந்தோம். உடனே என்ன சொன்னார், அச்சச்சோ அவருக்கு சளி பிடிச்சுடுத்து, அதனாலதான் இந்த மாதிரி அவருக்கு ஆயிடுத்து அப்படின்ட்டு உடனே தன்வந்திரி சன்னதிக்கு போய் கஷாயம்லாம் காய்ச்சி எடுத்துன்னு வந்து பெருமாளுக்கு கஷாயத்தை கொடுத்தார். அதன் பிறகுதான் எம்பெருமானுக்கு சரியானது அப்படின்னார். பாக்குறதுக்கு விந்தையா இருக்கே, எப்படின்னா எம்பெருமான் என்ன அர்ச்சாமூர்த்தியா இருக்கார். முதல்ல அவருக்கு இதே மாதிரி நோய்கள்லாம் வருமா? எம்பெருமான் அவ்வளவு பராக்கிரமம் நிறைந்தவர், அவருக்கு நோய் வருமா? அவர் இந்த தத்துவங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர், அவருக்கு நோய் வருமா? இதெல்லாம் ராமானுஜருக்கு தெரியாதா? அவர் மீது இருந்த பரிவு, வாத்சல்யம், பக்தி, உயர்ந்த பக்தி, அதனால அவர் இவ்வாறு பண்ணார். ஒவ்வொரு தடவையும் ramanujar பெருமாளுக்கு அங்க திருவாராதனத்துக்கு அங்க பெருமாளுக்கு வந்து திரு திரு அமுத வந்து எடுத்துன்னு போறா. உள்ள கொண்டு போகும்போது பிரசாதங்களை உள்ள போகும்போதும் பாப்பாராம். உள்ள போகும்போது சரியா இருக்கா பாக்குறீங்க, ஓகே. பார்த்து பெருமாளுக்கு அம்சம் பண்ணிட்டு வெளியில வரும்போதும் பாப்பாராம். ஏன்னு கேட்டா பெருமாள் உன் அதை வந்து அமுது பண்ணியிருக்காரா அப்படிங்கிறத பார்த்தேன் அப்படின்னு வரான். அந்த அளவுக்கு எம்பெருமானிடத்திலும் பரிவு இருந்தது ராமானுஜருக்கு. காஞ்சிபுரம் அங்கு அத்திகிரி நாதனாக கஜேந்திர வரதனாக எம்பெருமான் வீற்றிருக்கின்றான். அங்கு வரதகுரு அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பண்ணார்? வாத்ஸ்ய வரதர் அப்படின்ற பெயர். அவர் இங்கு ஒவ்வொரு முறையும் எம்பெருமானுக்கு இரவில் பால் அமுது கண்டருள பண்ணுவர். அந்த பால் வந்து ரொம்ப சூடா இருக்கும்போது ஒரு தடவை சூடா எடுத்துன்னு போனாலும் ஆவி பறக்கறதான். ஆவி பறக்கும்போது, சுவாமி என்ன இது இவ்வளவு சூடா எடுத்துன்னு போறீங்க, பெருமாளுக்கு நாக்குக்கு எதனா ஆயிட போறது அப்படின்னா. அப்போ அந்த பட்டர் சுவாமி சொன்னாராம், எம்பெருமானே நெருப்பு, எங்கிருந்து வந்தவர்? நெருப்பிலிருந்து வந்தவர். பிரம்மாவுடைய யாகம், அதுல நெருப்பிலிருந்து வந்தவர். அவருடைய முக திருமுகத்துல பார்த்தா இன்னைக்கும் அந்த தழும்புகள் இருக்கின்றன. அப்படிப்பட்டவருக்கு சூடு ஒண்ணும் பண்ணாதே அப்படின்னா. இல்ல சுவாமி, நீங்க வந்து அவர் வந்ததை பத்தி சொல்றீங்க, அவருடைய நாக்குக்கு ஏதாவது ஆயிட்டா என்ன பண்றது அப்படின்னு. இல்ல இல்ல நீங்க கொடுங்க அப்படின்ட்டு வாங்கி பதம் பார்த்து ஆத்தி அதுக்கப்புறம் தான் திருவமுதுக்கு அனுப்பினாராம். ஒவ்வொரு நாளும் அந்த பாலினை கண்டருள பண்ண அவர் பதம் பார்த்து அனுப்பினார். அப்போ உள்ள போயிட்டு அம்சம் பண்றா பாலை பெருமாளுக்கு. அங்கிருந்து ஒரு சத்தம் கேட்டுதான், அம்மா அப்படின்னு. என்னன்னு பார்த்தா அந்த அர்ச்சாமேனியில இருக்கக்கூடிய அந்த அத்திகிரிநாதன் அம்மான்னு யார இந்த வாத்சிய வரதர் வரத குருவை கூப்பிட்டிருக்கார்.
எம்பெருமான் தான் மாதாவாகவும் பிதாவாகவும் எல்லாம் இருந்து நம்மளை பார்த்துக்கிறார். ஆனா அவருக்கே மாதாவாக அம்மா மாதிரி அவர் பார்த்து பார்த்து கொடுத்தாராம் இந்த வரதகுரு. அதனால்தான் இந்த அம்மா என்ற பெயர் அவருக்கு வந்தது. நடாதூர் அம்மாள் என்று பிற்காலத்துல அழைக்கப்பட்டார் அப்படிங்கிறத காண முடியுது. அவருக்கு எம்பெருமானிடம் இருந்த அந்த பரிவு, அதனாலதான் அவர் வந்து அச்சாமூர்த்தின்றதையும் மறந்து அதை பால் அமுதினை கண்டருள பண்ணும்போது அந்த தகுந்த சூட்டுடன் கண்டருள பண்ண வேண்டும் அப்படின்னு அந்த அளவு வாஞ்சையுடன் பரிவுடன் இருந்தார் அப்படிங்கிறது தெரியறது. அடுத்ததாக பெரியாழ்வார், நம்ம எல்லாருக்குமே தெரியும். வேண்டிய வேதங்களையும் வேதங்களோது விரைந்து கிழியறுத்தான் அந்த பாண்டியன் வல்லபதேவன் அறையில பிரமாணங்களுடன் யார் பரத்துவம் அப்படிங்கிறத நிரூபிச்சு அந்த பொற்கிழியை பெற்றுக்கொண்டார். அந்த பொற்கிழியை பெற்றுக்கொண்டவுடன் அந்த ராஜா என்ன பண்றான், இவரை விஷ்ணு சித்தன்றவரை ஒரு யானை மீது அமர்த்தி அவருக்கு மரியாதை செய்ய வேண்டும் அப்படின்னு யானை மீது அமர வச்சு, பட்டத்து யானை மேல வர அமர வைத்து அந்த நகரினை வலம் வரச் செய்கின்றான். அப்போ எம்பெருமான் பார்க்கிறார், ஆஹா, நம்முடைய குழந்தை இவ்வளவு அழகா யானை மேல உட்காந்து வரான், அவனுக்கு இவ்வளவு மரியாதை பண்றா, அப்போ நான் கண்டிப்பா வந்து அவன் பார்க்கணும் அப்படின்ட்டு கருடன் தேவிகளோடு பறந்து வராராம். மேல வந்து பாக்குறாரு, ஆஹா, இந்த விஷ்ணு சித்தருக்கு இவ்வளவு மரியாதை நடக்கின்றதே அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கார். இங்க யானை மீது உட்கார்ந்து இருக்கக்கூடிய இந்த விஷ்ணு சித்தர் எம்பெருமான பார்த்துட்டார். பார்த்த உடனே, அச்சோ, அவர் இப்படியே வந்து விட்டாரே, அவரோட திருமேனியில யாருன்னா கண்ணெச்சல் பட்டுட போறாளே, அதனால ஏதாவது ஆயிட போறதே பெருமானுக்கு அப்படின்ட்டு இவர் பல்லாண்டு பாட ஆரம்பிச்சார். பல்லாண்டு வல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறு ஆயிரம் மல்லாண்ட திண்டோல் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அப்படின்னு பெருமானுக்கும் பிராட்டிக்கும் அவர் பல்லாண்டு பாட ஆரம்பித்தார். பெருமான் என்ன மற்றவரோட கண்ணெச்சில்னால ஏதாவது ஆயிடுமா? இல்ல, அவரை வெல்வதற்கு தான் யாராவது இருக்கின்றார்களா? எதுவுமே இல்லை. எம்பெருமானுக்கு ஒண்ணுமே ஆகாது, அவன் அனைத்திற்கும் அப்பாற்பட்டவன். அப்படி இருக்க எதற்காக இந்த விஷ்ணு சித்தர் பெரியாழ்வார் எம்பெருமானுக்கு கண்ணெச்சில் பட்டிவிடப் போகின்றதுன்னு அவருக்கு காப்பு பண்ணுகின்றார்? அதுதான் வாத்சல்யம், பரிவு. அதனாலதான் சுவாமி மணவாள மாமுனிகள் மங்களா சாசனத்தில் மற்றுள்ள ஆழ்வார்கள் தங்கள் ஆர்வத்தளவுதானன்றி பொங்கும் பரிவாலே வில்லிபுத்தூர் பட்டர்பிரான் பெத்தான் பெரியாழ்வார் என்னும் பெயர்.
அந்த விஷ்ணு சித்தருக்கு பெரியாழ்வார்னு ஏன் பட்டம் கிடைத்ததுன்னா பொங்கக்கூடிய பரிவு. இந்த மாதிரி யாருன்னா பரிவாளா, எம்பெருமானுக்கு இந்த மாதிரி பரிந்திருப்பார்களா அப்படின்னா அங்கொன்னும் இங்கொன்னுமாக ஆழ்வார்கள் பரிந்திருப்பார்கள். ஆனா எப்பவுமே விஷ்ணுவையே சித்தத்தில் கொண்டுள்ள இவர் பெருமானுக்கு எதுவும் நேர்ந்து விடக்கூடாது நேர்ந்து விடக்கூடாதுன்னு அப்படி வந்து பார்த்து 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 பல்லாண்டு பாடியதால் தான் இவர் பெரியாழ்வார் அப்படின்னு பெயர் பெற்றார். அடுத்ததாக பெரியாழ்வாரோட புத்திரி. இப்போ தந்தை எட்டடி பாய்ந்தா குட்டி என்ன பண்ணும்? கண்டிப்பா பதினாறு அடி பாயும். ஆண்டாளுக்கு எம்பெருமான் கிட்ட எந்த விதமான ஒரு பரிவு இருந்தது? அள கணக்கில் அடங்காத பரிவு. எப்படின்னு பார்த்தோம்னா ஆண்டாளுடைய thiruppavai, அன்னு இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி அப்படின்னு தொடங்கக்கூடிய அந்த திருப்பாவையில எம்பெருமானுக்கு பல்லாண்டு பாடுகின்றாள். ஒவ்வொன்றுத்துக்கும் பல்லாண்டு பாடுறாள். என்ன, நீ எப்போ திருவிக்கிரமா அவதாரம் எடுத்தையோ அப்போ இந்த உலக அளந்த இல்லையா? அளக்கும் போது எப்படி அளந்த? கரடுமுரடான இந்த உலகம், உன் கால் வலிச்சிருக்குமே, நீ பாவம் புண்ணியம் எல்லா ஜீவராசிகளையும் சேர்ந்து அளந்தா இல்லையா? ஏதாவது முள்ளுகள் குத்தி இருக்க போறதே. இப்படி ஒவ்வொரு வரிக்கு வரியா எம்பெருமானுக்கு ஏதாவது நேர்ந்து விட போகிறதே, அவன் கால்கள் நன்றாக இருக்க வேண்டும், உன்னுடைய கால்கள் அன்று இவ்வுலகம் அளந்த அந்த கால்கள் நன்றாக இருக்க வேண்டும்னு பல்லாண்டு பாடுறா. அடுத்ததா அங்க திருவிக்கிரமன் தான் பராக்கிரமத்தோட உலகை அளந்தான், அவனுடைய கால்களுக்கு பல்லாண்டு. அடுத்தது ஒரு சாதாரண மனிதனாக பிறந்து நடந்து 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 இலங்கை வரைக்கு சென்று சீதா பிராட்டியை மீட்டு கொண்டு வந்தார், விபீஷணனுக்கு சரணாகதி அளித்தார். அப்படிங்கிற அந்த ராமாவதாரத்துல அவர் நடந்து நடந்து இவ்வளவு தூரம் போனாரே, அப்படிப்பட்ட உன்னுடைய கா என்ன தென்ற சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, அப்படிப்பட்ட உன்னுடைய நடை கால்கள்லாம் நொந்திருக்குமே, நடந்த கால்கள் நொந்தவோன்னு ஆழ்வார் கூட பாடுறார் இல்லையா? அப்படிப்பட்ட உன்னுடைய கால்களுக்கு ஒரு பல்லாண்டு. மூன்றாவதா ஒரு பல்லாண்டு பாடுறார். என்னன்னா, முதல்ல பராக்கிரமங்களோடு திகழ்ந்த எம்பெருமான், இரண்டாவது கொஞ்சம் இறங்கி வந்தார், மனுஷனாருந்தே அவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்த எம்பெருமான், மூன்றாவதாக பொன்ற சகடமுதைத்தாய் புகழ் போற்றி. ராமன் எம்பெருமானாவது கையில வில்லெல்லாம் வச்சுட்டு இருந்தான், ராஜா குலத்துல பிறந்திருந்தான், அதனால பரவாயில்ல. ஒரு குழந்தை, அதுவும் ஆயர்பாடியில யாதவ குலத்துல பிறந்த அந்த குழந்தை பிறந்து ஆறு மாசம்தான் ஆச்சு. ஆறு மாசத்துல என்னாச்சு, ஒரு வண்டி சக்கரம் மேல வருது, குடுகுடுன்னு வருது, வந்து குழந்தை வந்து காலை ஆட்டின்னு இருக்கு, அந்த கால் மேல படுறது, அந்த காலுக்கு பிஞ்சு கால், பிஞ்சு காலுக்கு என்ன ஆச்சோ அந்த கால் நன்னா இருக்கணும் அப்படின்ட்டு பொன்ற சகடமுதைத்தாய் புகழ் போற்றி. இதுல அவனுடைய எம்பெருமானுடைய புகழையும் சேர்த்து பாடுகின்றாள். ஏன் அவள் காலை பாடாமல் பு காலில் திரு திருவடியின் புகழை பாடுகின்றாள் அப்படின்னு பார்த்தா, திருவடியானது எப்பொழுதுமே நன்மையே செய்யும். அது எப்படி சகடாசுரனுக்கு அவன் வதம் தானே செஞ்சது அப்படின்னா இல்லை. அந்த வதம் செய்த அவனுடைய பூத உடல் எங்காவது இருந்ததா? இல்லவே இல்லை. அவனை எங்கோ முட்டி தள்ளியது, அவன் விண்ணுலகமே சென்றடைந்தான் அப்படின்னு. எப்பவுமே திருவடி நன்மையே செய்யும், யாருக்கும் தீங்கே செய்யாத திருவடி. அதனால்தான் அந்த திருவடியினுடைய புகழை பாடுகின்றாள் இங்கே aandaal. மூன்று மங்களாசாசனம் பண்ணிட்டா, மூணு பல்லாண்டு பாடிட்டா. அடுத்ததா கன்று குணிலாய் எரிந்தாய் கழல் போற்றி, அவனுடைய மிடுக்கையும் நன்றாக இருக்கணும். இந்த மிடுக்கை பார்த்து யாருன்னா கண்ணெச்சல் பற்ற போறா, அவன் மிடுக்காக இருக்கின்றான். நாம இப்பவும் பார்க்கிறோம், காஞ்சிபுரத்துல வரதர் வந்து ஒரு புறப்பாடு கண்டறினார்னா ஒரு மிடுக்கா அந்த தொண்ணூறு டிகிரியில இருக்க மாட்டார், தொண்ணூறையும் சாய்ந்து ஒரு நூறு நூத்தி இருபது டிகிரி சாய்ந்து அந்த மார்பினை முன்னே காட்டிக்கொண்டு மிடுக்காக இருப்பார். அந்த மாதிரி எம்பெருமான் மிடுக்காக இருந்தானாம். எப்போது அந்த அசுரர்கள், இரண்டு அசுரர்கள் வந்தா, அந்த இரண்டு அசுரர்கள், அதாவது கன்று குட்டியாத ஒரு அசுரனும் விளாம்பழமாக ஒரு அசுரனும், கபித்சாசுரன் வத்சாசுரன் ரெண்டு அசுரர்கள் வரும்போது இந்த கன்றுக்குட்டியாக வந்த அந்த அசுரனை எடுத்து, அந்த வத்சாசுரனை எடுத்து சுழற்றி மேலே எறிய அவன் கபித்சாசுரன் மேல் விழுந்து அந்த இரண்டு அசுரர்களும் மாண்டொழிந்தனர். அப்படி எடுத்து தூக்கி வீசிய அந்த கை, அந்த கைக்கு, அந்த மிடுக்கிற்கு பல்லாண்டு பாடுகின்றாள். ஆனா கழல்னா திருவடின்னு தானே வருது அப்படின்னு பார்க்க முடியும். ஏன்னா அந்த திருவடி மூலம் உதைத்து அந்த சக்தியை கொண்டு கையிலிருந்து தூக்கி அடித்தானாம். அதனால்தான் கழல் போற்றி அப்படின்னு அழகா நான்காவதாக ஒரு பல்லாண்டு பாடுகின்றாள். அடுத்து குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றின்னு இன்னொரு பல்லாண்டு பாடுறான். எம்பெருமான் கிருஷ்ணாவதாரத்தில் இந்திரன் பகைத்து கொண்டான், இந்திரன் அபசாரப்பட்டான். எப்போ இந்திரன் அபசாரப்பட்டு கல்மழையாக பொழிந்தானோ அப்போ எம்பெருமான் என்ன பண்ணான், தன்னுடைய கைகளால் கோவர்தன மலையை தூக்கி கொண்டு அங்குள்ள அனைவரையும் காத்தான். அப்படிப்பட்டு அவன் தூக்கி கொண்டிருந்த அவனுடைய கைகள் வலித்தவோ கால்கள் வலித்தவோ அதற்கு ஒரு பல்லாண்டு அப்படின்னு தான் குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி அப்படின்னு பாடுறான். அது ஏன் குணத்தை பாடுகின்றாள் அப்படின்னு பார்த்தோம்னா, எந்த குணம்? எதிரிகளாக இருந்து தன்னை அழிக்க வந்து அவர்களை அழித்தது ஒரு விதம், இவன் கூடவே இருக்கான். இன்னும் சொல்ல போனால் அவதாரங்களே இந்திரனுக்காக, இந்திர பதவிக்காக அவன் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக எம்பெருமான் எடுத்தான். தேவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், இந்திரன் நன்றாக இருக்க வேண்டும். ஆனா அவனே வந்து எம்பெருமான் கிட்ட அபச்சாரப்படுறான். அது இல்லாம எப்போ தெரிஞ்சுதோ அவன் தெரிஞ்சிட்ட உடனே சரணாகதி ஆனான். அப்போ ஒரு பட்டம் தரானான் இந்திரன் வந்து எம்பெருமானுக்கு ஒரு பட்டம் தருகின்றான். என்ன பட்டம்? உப இந்திரன்.
இந்திரர்களுக்கெல்லாம் இந்திரன் அப்படின்னு கொடுக்கணும். ஆனா என்ன பண்ணான், உப இந்திரன் அப்படின்னு ஒரு பட்டத்தினை அளித்தான். அவன் ஒரு உபமான, அதாவது கீழ் கீழ் அவனுக்கு கீழ் உள்ள ஒரு இந்திரனாக சொல்லும் போதும் அதனை அவ எம்பெருமான் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டார். அப்படிப்பட்ட குணம், எளிமை, சௌலபியம் யாருக்காவது வருமா? யாருக்குமே வராது. அதை பார்த்து எம் aandaal எம்பெருமானுக்கு பல்லாண்டு பாடுகின்றாள். அப்படிப்பட்ட குணத்தை கொண்ட உன்னுடைய கைகளும் கால்களும் கோவர்தனத்தை தூக்கி கொண்டிருந்தாயே, வலித்திருக்குமே, அப்போது யாருமே உனக்கு பல்லாண்டு பாடவில்லையே, அதற்கு ஒரு போற்றி, நீ பல்லாண்டு வாழ வேண்டும் அப்படின்னு அந்த குணத்திற்கும் ஒரு பல்லாண்டு பாடினாள். சரி, இதற்கு தான் பல்லாண்டு பாடினால்னா அவருடைய கையில இருக்கக்கூடிய வேலுக்கும் ஒரு பல்லாண்டு பாடுறான். ஆயுதத்துக்கும் ஒரு பல்லாண்டு பாடியவள், ஆயுதத்திற்காக பரிந்தவள் aandaal ஒருத்தி மட்டுமே. வென்று பகைகடுக்கும் நின் கையில் வேல் போற்றி அப்படின்னு பாடுறான். எப்படி, எவ்வளவு அழகு! அவனுடைய சக்கராயுதம், அதாவது வேல், எந்த ஆயுதங்களாக, நகமாக இருக்கட்டும் வாளாக இருக்கட்டும், எல்லாமே சக்கராயுதம் தான். அந்த சக்கராயுதத்திற்கு பல்லாண்டு பாடுகின்றாள். இப்படி aandaal என்ன பண்றா, ஆறு விதமான பல்லாண்டினை பாடி எம்பெருமானுக்கு பல்லாண்டு பாடுகின்றாள், அவரிடம் பரிவினை காட்டுகின்றாள். இப்படி ஒவ்வொருத்தரும் பார்க்கும்போது எம்பெருமான் நன்றாக இருக்க வேண்டும், எம்பெருமான் நன்றாக இருக்க வேண்டும். முனிவர்களாகட்டும், ramanujar, வரதாச்சாரியராகட்டும், பெரியாழ்வாராகட்டும், ஆண்டாளாகட்டும், அவ்வளவு எம்பெருமானிடம் பரிவினை காட்டினர். ஏனென்றால் மூலம் ஜெகநாதன் அவன் நன்றாக இருந்தால் நாம் அனைவருமே நன்றாக இருப்போம். எப்படி நோய் முதல் நாடியோ இவர்கள் அனைவருக்கும் தெரிந்தது, எம்பெருமான் நன்றாக இருந்தால் உலகமே நன்றாக இருக்கும். நாமும் எம்பெருமானிடம் சென்று கேட்க வேண்டியது என்ன? எம்பெருமானே, நீ நன்றாக இருக்க வேண்டும், உனக்கு எல்லா வளங்களும் பெருக வேண்டும், நீ பல்லாண்டு இருக்க வேண்டும் அப்படின்னு தான் நம்மளும் எம்பெருமான் கிட்ட அந்த பரிவினை, வாத்சல்யத்தினை காட்ட வேண்டும் அப்படின்றதுதான் இந்த சரித்திரங்கள் நமக்கு காட்டி கொடுக்கின்றன. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம்.